இதுல வந்து உங்களுடைய ஆதரவு யாருக்கு? தளபதி விஜய்க்குனா நீங்க ப்ளூ கலர் ஹார்ட்டை போட்டு கமெண்ட்ல தெரிவிங்க. அதுவே seeman அவர்களுக்குனா நீங்க ரெட் கலர் ஹார்ட்டை போட்டு கமெண்ட்ல தெரிவிங்க. seeman தம்பிகளாக இருந்தவர்கள் விஜய் ரசிகர்களாகவும் இருந்திருப்பாங்க, அவங்க என்ன நிலைப்பாடு எடுக்க போறாங்க? அதே போல விஜய் ரசிகர்களாக இருந்தவர்கள் seeman தம்பிகளாக இருந்திருப்பாங்க, அவங்க என்ன நிலைப்பாடு எடுக்க போறாங்கன்றதுதான் மிகப்பெரிய முக்கிய முடிவா இருக்கும். சீமானோட கொள்கையும் பாத்தீங்கன்னா இங்க தளபதி விஜயோட கொள்கையும் பாத்தீங்கன்னா ஒன்னா இருக்கிற மாதிரி தான் இருக்கு seeman. அதனால seeman வர்சஸ் Vijay அவர்களுக்கு நேரடி போட்டியா. வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் ஏகே. இன்னைக்கு நம்ம இந்த பதிவுல பார்க்க போற விஷயம் கேட்டீங்கன்னா, இளைஞர்களோட ஆதரவு யாருக்கு? தளபதி விஜய் நேத்தி கட்சி தொடங்கணும்னே இளைஞரோட ஆதரவு யாருக்கு? ஏன்னா ஒரு அரசியல்ல மாற்றத்தை நிகழ்த்த போறது இளைஞர்கள் தான். அந்த இளைஞர்களோட ஆதரவு யார் பக்கம் அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். ஏன்னு கேட்டீங்கன்னா, பெரிய பெரிய கட்சிகளை நம்ம ஒதுக்கிட்டு தளபதி விஜய் அவர்களுக்கு நேரடி போட்டியாக இருப்பது யாருன்னு கேட்டீங்கன்னா, இளைஞர்களை அதிக கொண்ட தொண்டர்கள் உள்ள கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா seeman. அதனால seeman வர்சஸ் Vijay அவர்களுக்கு நேரடி போட்டியா இருப்பதா நான் பாக்குறேன். ஏன்னு கேட்டீங்கன்னா, இவங்க ரெண்டு பேருக்குமே இளைஞர்கள் பலம் அதிகமா உள்ளது. ஏன்னா விஜய்க்கு பாத்தீங்கன்னா 17ல இருந்து 18 வயசு நெருங்கி கொண்டு இருந்த ரசிகர்கள் எண்ணிக்கை எக்கச்சக்கமா இருக்கு. அதே போல 17 வயசுல இருந்து 18 வயசை நெருங்கி கொண்டு இருக்க seeman அவர்களுக்கு தொண்டர்கள் எக்கச்சக்கமா உள்ளனர். கூடிய சீக்கிரத்துல எலெக்ஷன் வரப்போகுது. கிட்டத்தட்ட 2 வருஷத்துல எலெக்ஷன் வரப்போகுது. 2 வருஷத்துல இதுல வந்து விஜயோட ரசிகர் படை இளைஞர்கள் படையும் சீமானோட தொண்டர்கள் படையும் ரெண்டுமே சம அளவுல இருக்கிறத நான் பாக்குறேன். இதுல வந்து உங்களுடைய ஆதரவு யாருக்கு? தளபதி விஜய்க்குனா நீங்க ப்ளூ கலர் ஹார்ட்டை போட்டு கமெண்ட்ல தெரிவிங்க. அதுவே seeman அவர்களுக்குன்னா நீங்க ரெட் கலர் ஹார்ட்டை போட்டு கமெண்ட்ல தெரிவிங்க. எதுக்கு நான் தளபதி விஜய்க்கு ப்ளூ கலர் ஹார்ட்டை எடுத்தேன்னு கேட்டீங்கன்னா, அவரோட கொடியை பாத்தீங்கன்னா உன்னால் முடியும்ன்ற கொடியில ப்ளூ கலர் ரவுண்ட் சிம்பிள் தான் தளபதி விஜய் போட்டோ போட்டிருக்கேன். அதனால விஜய் அவர்களுக்கு ப்ளூ கலர் ஹார்ட் எடுத்திருக்கேன். அதே போல seeman அவர்களுக்கு ஏன் ரெட் கலர் ஹார்ட் எடுத்திருக்கேன்னு கேட்டீங்கன்னா, naam tamilar சீமானோட கட்சியான naam tamilar கட்சிக்கு ரெட் கலர் கொடி தான் இருக்கு. அதனால ரெட் கலர் ஹார்ட். அதனால இவங்க ரெண்டு பேர்ல யார் பலம் வாய்ந்தவர்கள்னு உங்களுக்கு யாரை பிடிச்சிருக்கோ அவங்களை நீங்க கமெண்ட்ல சொல்லி தெரியுங்க. இதோட ரிசல்ட் வந்து நம்ம அடுத்த பதிவுல பார்ப்போம். என்னை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேருக்குமே இளைஞர்களோட பலம் இருக்கு. கிட்டத்தட்ட சீமானோட தம்பியா இருக்கிற பல பேர் வந்து இளைஞர்கள் பல பேர் வந்து தளபதி விஜய்க்கு ரசிகர்களாக இருப்பாங்க. தளபதி விஜய்க்கு ரசிகர்களாக இருக்கிற பல பேர் வந்து seeman அவர்களுக்கு கொள்கையை பிடிச்சி போய் இருந்திருப்பாங்க. அதனால வந்து இந்த ரெண்டு பேருக்குமே வந்து பல பேர் ஆதரவு இருந்தாலும் ரெண்டு பேர்லையும் கலந்தும் பல பேர் இருப்பாங்க. seeman பக்கத்துல இருந்து விஜய்க்கு ஆதரவா இருக்கும், விஜய் பக்கத்துல இருந்து சீமானுக்கு ஆதரவும் இப்படி இருந்துகிட்டு இருந்தாங்க. ஏன்னா விஜய் வந்து இது நாள் வரைக்கும் அரசியல்ல வரல. இப்போ நேற்று அரசியல்ல வந்தோடனே இதுல வந்து ஒரு குறிப்பிட்ட பேர் என்னன்னு பண்ணுவாங்கன்னு கேட்டீங்கன்னா, சீமானுக்கு ஆரம்பத்துல இருந்து தொண்டராக இருந்தவர் seeman பக்கம் இளைஞர்கள் இருப்பாங்க. அதே போல ஆரம்பத்துல இருந்து தீவிர ரசிகர்களாக விஜய்க்கு மட்டுமே இருந்தாங்க. அவங்க விஜய் கட்சி தொடங்கணும்னு நான் விஜய் பக்கம் தான் போவேன்னு சொல்லிட்டு அவங்க ஒரு பக்கம் இருப்பாங்க. இதுல மத்தவங்க எப்படி என்ன நிலைப்பாடு எடுக்க போறாங்கன்றதை நம்ம பார்க்கணும். seeman தம்பிகளாக இருந்தவர்கள் விஜய் ரசிகர்களாகவும் இருந்திருப்பாங்க, அவங்க என்ன நிலைப்பாடு எடுக்க போறாங்க? அதே போல விஜய் ரசிகர்களாக இருந்தவர்கள் seeman தம்பிகளாக இருந்திருப்பாங்க, அவங்க என்ன நிலைப்பாடு எடுக்க போறாங்கன்றதுதான் மிகப்பெரிய முக்கிய முடிவா இருக்கும். அப்படி இவங்க எடுக்கக்கூடிய முடிவுல தான் யாருக்கு இளைஞர்கள் பலம்.
ஏடிஎம்கே விடுங்க, டிஎம்கே விடுங்க, இவங்களெல்லாம் விட்டுட்டு எனக்கு தெரிஞ்சு இளைஞர்கள் அதிகமாக பலம் கொண்ட கட்சி எதுன்னு கேட்டீங்கன்னா தற்போது வரைக்கும் seeman கட்சி இருந்துச்சு. இப்போ விஜய் தன்னோட இளைஞர் ரசிகர் படை ஒட்டு மொத்தத்தையும் வந்து கட்சியில கொண்டு வந்து சேர்த்துட்டாருன்னா அவருக்கும் அதே அளவு பலம் இருக்கும். இந்த சமமான பலத்துல யார் வெளில போறது அப்படின்றது தான் மிகப்பெரிய புரட்சியா இருக்கும். ஏன்னு கேட்டீங்கன்னா 2026 தேர்தலில் இது ஒரு மிகப்பெரிய முக்கிய பங்கு வகிக்கிறதா இருக்கும். எனக்கு தெரிஞ்சு இது நாள் வரைக்கும் இளைஞர்கள் seeman பக்கம் ஆதரவு தெரிஞ்சுட்டு இருந்தாங்க. இப்போ அதுல ஒரு சில பேர் வந்து சில பேர் வந்து என்ன பண்றாங்கன்னு கேட்டீங்கன்னா விஜய் கட்சிக்கு ஆதரவு தெரிவிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதனால இந்த ரெண்டு போட்டி எப்படி நான் பாக்குறேன்னு கேட்டீங்கன்னா ரெண்டு பேருக்கும் சமமான வார், டஃப் வார். டிஎம்கே ஏடிஎம்கே எப்படி இது நாள் வரைக்கும் போட்டி போட்டுக்கிட்டு இருந்துச்சோ அதை விட பயங்கரமான போட்டியா இளைஞர்கள் நாளைய அரசியலை தீர்மானிக்க போகிற, நாளைய ஆட்சியை தீர்மானிக்க போகக்கூடிய நம்மளை மாதிரி இளைஞர்கள் கையில தான் naam tamilar seeman கட்சி பக்கம் நிக்க போறோமா இல்ல விஜயோட தமிழக வெற்றி கழகத்துல நிக்க போறோமோ அப்படின்றதான் நம்ம முடிவு எடுக்கணும். ஏன்னு கேட்டீங்கன்னா இந்த ரெண்டு பக்கத்துல இருந்துதான் நாளைக்கு வந்து ஒரு அரசியல்ல மாற்றத்தை உண்டு பண்ணும்போது இத்தனை நாள் வந்து சீமானை ட்ரோல் பண்ணியிருப்பாங்க, சீமானுக்கு ஆதரவும் இருப்பாங்க, seeman ட்ரோல் பண்ணியிருப்பாங்க. ஏன்னா seeman சில விஷயம் பேசுனது வந்து நம்ம ஏற்றுக்கொள்ளக்கூடியதா இருக்கும், பல விஷயம் ஏற்றுக்கொள்ள முடியாம தான் இருக்கும். அதே போல தளபதி விஜய் வந்து இன்ன வரைக்கும் ஒரு பொது நிகழ்ச்சி நடத்தல, பொதுக்கூட்டம் நடத்தல. தளபதி விஜய் அவர்கள் பொதுக்கூட்டம் நடத்துறது எப்ப நடத்த போறாரோ அப்பதான் அவரோட பலம் என்னன்றது நம்மளுக்கு முழுமையா தெரிய வரும். இளைஞர்கள் எந்த அளவுக்கு வரப்போறாங்க. வெறும் தளபதி விஜய் வந்து செல்ஃபி எடுக்கிறதுக்காக ஒரு வந்து விளம்பரத்துக்காக செல்ஃபி எடுத்து நம்ம சோசியல் மீடியால போட்டா நம்ம பாப்புலர் ஆயிடலாம் அதுக்காக மட்டும் வச்சிருக்கிறாங்களா, இல்ல தளபதி விஜய் தன்னைக்கு அவர் வந்து நம்மளை ஆட்சி செய்தால் நம்மளுக்கு மாற்றம் நிகழுன்றதுக்காக அவரோட ரசிகர்கள் எண்ணிக்கிட்டு இருக்காங்கன்றத ரசிகர்களோட மனநிலைமையை பத்தி நம்ம பார்த்து புரிஞ்சுக்கணும். ஏன்னா இது நாள் வரைக்கும் seeman அவர்கள் வந்து பலவிதமான கருத்துக்கள், seeman சொன்ன கருத்துக்கள் வந்து இங்க வந்து தமிழக அரசியல்ல பொறுத்த வரைக்கும் யாரும் சொல்ல முடியாத கருத்துக்களை நிறைய விஷயத்த சொல்லியிருக்காரு. ஏன்னா சீமானை பொறுத்த வரைக்கும் பார்த்தோம்னா அவர் வந்து எல்லா உயிர்களுக்கான கருத்தையும் சொல்லியிருப்பாரு. அதாவது மரத்துக்கு சொல்லியிருப்பாரு, ஆடு மாடுகளுக்கு சொல்லியிருப்பார், செடி கொடிகளுக்கு சொல்லியிருப்பார், மனிதர்களுக்கு சொல்லியிருப்பார், கிட்டத்தட்ட அனைத்து தரப்பு உயிரினங்களுக்கான அரசியலை வந்து seeman அவர்கள் சொல்லிட்டு இருக்காரு. அதே போல அந்த பக்கம் பாத்தீங்கன்னா எல்லா பிறப்போக்கும் எல்லா உயிருக்கும் சொல்லி எல்லா உயிர்களுக்கும் ஆன அரசியல் எடுத்திருக்காங்க. இப்ப சீமானோட கொள்கையும் பாத்தீங்கன்னா இங்க தளபதி விஜயோட கொள்கையும் பாத்தீங்கன்னா ஒன்னா இருக்கிற மாதிரி தான் இருக்கு. அதனால இந்த கொள்கையெல்லாம் பார்க்கும்போது சமமா இருந்தாலும் இந்த கொள்கையை வச்சு அவங்க எப்படி வந்து தொண்டர்கள் மத்தியில வந்து உரையாற்றி எப்படி தொண்டர்களை வந்து பக்கத்துல வச்சிருக்க போறாங்க, தொண்டர்களை விலகாம பாத்துக்க போறாங்க. ஏன்னா இங்க தம்பிகள் வந்து நாளைக்கு வந்து விஜயோட தொண்டர்களா மாறலாம், விஜயோட ரசிகர்கள் வந்து நாளைக்கு சீமானோட தொண்டர்களா மாறலாம். ஏன்னா ஒரு குறிப்பிட்ட சில பேர் வந்து யாருக்கு ஆதரவு அளிக்கிறதுன்றவே கன்ஃபியூஸ்ல இருந்திருப்பாங்க. ஏன்னா தளபதி விஜய் இந்நாள் வரைக்கும் அரசியல்ல வராத வரைக்கும் சீமானுக்கு ஆதரவு அளிச்சிருப்பாங்க. அதே மாதிரி seeman தம்பிகள் தளபதி விஜய் வந்து அரசியலுக்கு வராம இருந்ததுனால சீமானுக்கு ஆதரவு அளிச்சிட்டு இருப்பாங்க. இப்படி பலப்பட்ட மாற்றங்கள் நிகழப்போகிறது.
இதுக்கெல்லாம் என்ன நடக்க போகுது அப்படின்றத நம்ம பொறுத்து தான் பார்க்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் வரும் அரசியல் வந்து வரும் காலம் வந்து இளைஞர் கையில் இருக்குன்னா, இளைஞர் கையில இருந்தா ஒண்ணு வந்து தளபதி விஜயா இருக்கணும், ஒண்ணு தளபதி விஜய் எதிர்த்துக்கு அவரோட சமபலம் வச்சிருக்க இளைஞர்களை வச்சிருக்கிற சீமானா இருக்கணும். சீமானா விஜயா. ஏன்னா இவரும் வந்து சாதியால பிரிஞ்சிருக்கிறவங்கள பத்தி பேசுறாரு, இங்கே சாதியால பிரிஞ்சிருக்கவங்க பத்தி பேசுறாரு. இங்க வந்து சட்ட சரியில்லை, இங்க வந்து ஆட்சி சரியில்லை அப்படின்றத வந்து தளபதி விஜய் நேரடியாவே அவரோட அறிக்கை மூலியமா சொல்லிட்டாரு. அதே போல இவரோட சீமானோட கருத்தும் இங்க வந்து நம்ம வந்து ஃபோர்ஸான அரசியல் பண்றதுக்கு இல்லை, தமிழர்களுக்கான அரசியல் பண்ணல. சீமானோட கருத்து என்னன்னு கேட்டீங்கன்னா தமிழர்கள் தமிழை ஆளணும். அதே போல விஜய் வந்து தமிழர்களுக்கு மீது எல்லா பற்றும் வச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் விஜய் வந்து தன்னோட திரைப்படத்துல பல அரசியல் பேசியிருப்பாரு. அது மட்டும் இல்லாம சில இடத்துல வந்து சில போராட்டங்களுக்கும் இறங்கி இருக்கிறாரு. ஏன்னா இத்தனை நாள் வரைக்கும் விஜய் வந்து ஒரு அரசியல் கட்சி இல்லாம என்ன செய்ய முடியுமோ அனைத்தையும் செஞ்சிருக்கிறாரு. அதாவது வெள்ள பாதிப்பு, அதுக்கப்புறம் வந்து புயல் பாதிப்பு, அவர்களோட ரசிகர்கள் வந்து செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. அதை வந்து இப்போ ஒரு கட்சியா மாத்தினாரு. கட்சியா மாத்துறது மூலியமாக இப்போ வந்து அவரோட ரசிகர்கள் வந்து கட்சியா மாறினால தொண்டர்களா மாறி இப்போ வந்து இனிமேல் வந்து அவங்க வந்து மக்களுக்கு உதவ போறாங்க. ஆனா அதே சமயத்துல மக்களுக்கு தேவையான கருத்துக்களை சொல்லிக்கிட்டு இருக்க seeman அவர்கள் எந்த இடத்துல வச்சிருக்கிறாங்க மக்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இன்ன அளவுக்கு வளர்ந்து வர கட்சியில seeman அவர்கள் இத்தனை கால அரசியல்ல பாத்தீங்கன்னா படிப்படியா வளர்ந்து மூணாவது இடத்துக்கு வந்திருக்காரு. தமிழகத்திலே மூணாவது பெருங்கட்சி, அதுவும் தனியா ஒவ்வொரு எலெக்ஷன்லையும் போட்டி போட்ட கட்சின்றதையும் நம்ம மறக்காம பார்க்கணும். அதே மாதிரி தளபதி விஜய் அவர்கள் தனித்து போட்டி போடுவாரா இல்ல கூட்டணி அமைப்பாரா அப்படின்றதான் பார்க்க போறோம். ஏன்னா விஜய் அவர்கள் தனித்து போட்டி போட்டா அவரோட பலம் எந்த அளவுக்கு இருக்குன்றதை நம்ம தெரிஞ்சுக்கலாம். விஜய் அவர்கள் கூட்டணி வச்சா, அதாவது கமலஹாசன், மக்கள் நீதி மய்யம் கமலஹாசன் அவர்கள் கூட்டணி வச்சுதான் எலெக்ஷன்ல சந்திச்சாரு. ஆனா தளபதி விஜய் கூட்டணி இல்லாம எலெக்ஷன்ல சந்திப்பாரா? ஏன்னா அது மட்டும் இல்லாம முழு நேர அரசியல்ல ஈடுபட போறான்றாரு. முழு நேர அரசியல்ல எந்த அளவுக்கு அவர் எதிர்கொள்ள போறாருன்றதை நம்ம பொறுத்து தான் பார்க்க போறோம். இளைஞர்களா இருந்தீங்கன்னா இந்த வீடியோ பாத்தீங்கன்னா உங்களுக்கு யாருடைய ஆதரவு அப்படின்றத மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களோட குடும்பம் யாருக்கு ஓட்டு போட போது, நீங்க யாருக்கு ஓட்டு போட வைக்க போறீங்க அப்படின்றதையும் கருத்து சொல்லுங்க. 2026 தளபதி விஜயா சீமானா? ஏன்னா ஆட்சி யார் வேணாலும் அமைக்கலாம், ஆட்சியை வந்து அமைக்கிறதுல ஒரு முக்கிய பங்கு வகிக்க போறது இவங்களோட வாய்ப்பு இருக்குன்றது எனக்கு தோணுது. அதனாலதான் இவங்க ரெண்டு பேர்த்துல யாருக்கு நீங்க உங்களுடைய கருத்துன்றதை மறக்காம கமெண்ட் செக்ஷன்ல பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.